ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்க பெரியவா சொல்ல சொன்ன எளிய ஸ்லோகம். மகா பெரியவா வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ பேருக்கு நல்லது செய்திருக்கிறார். இன்னமும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவரால் பலனடைந்தவர்கள் கோடானு கோடி பேர். ஒருமுறை மகா பெரியவா காஞ்சி மடத்துல தன்னோட பூஜையெல்லாம் முடிச்சுண்டு ஓய்வெடுத்துட்டு இருந்தார். பொதுவா அந்த நேரத்துல பக்தர்கள் யாரையுமே சந்திக்க மாட்டார். அந்த நேரம் பார்த்து ஒரு ஆசாமி பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக மடத்துக்கு வந்திருந்தார். ஒரு அணுக்க தொண்டரிடம், எனக்கு ரொம்ப அவசரமாக வேலை இருக்கிறது, அதனால எப்படியாவது பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நான் ஊருக்கு திரும்பி போகணும்னு சொன்னார். அதுக்கு அந்த தொண்டர், இப்போதான் பூஜையெல்லாம் முடிச்சிட்டு பெரியவா ஓய்வெடுக்க போயிருக்கிறார், அவர் ஓய்வு முடிந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவரை பார்க்க முடியும் அப்படின்னார். அதுக்கு அந்த ஆசாமி, ஐயோ என்னால் அவ்வளவு நேரமெல்லாம் காத்து கொண்டிருக்க முடியாது, எனக்கு ரொம்ப அவசரமா வேலை இருக்கு, ஆனா எப்படியாவது என்னோட மனக்குறையை நான் பெரியவா கிட்ட சொல்லியே ஆகணும்னு அடம் பிடிச்சார். இதனால் தொண்டருக்கும் அவருக்கும் பெரிய வாக்குவாதம் நடந்தது. ஒரு கட்டத்துல வெளியில என்ன சத்தம் அப்படின்னு பெரியவா எட்டி பார்த்தார். அதுக்கப்புறம் ஒரு தொண்டரை கூப்பிட்டு அங்க என்ன நடக்கிறதுன்னு சைகையில கேட்டார். நீங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லியும் உங்களை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிக்கிறார்னு சொன்னார். அதுக்கு பெரியவா சிரிச்சுண்டே, நம்மளை பார்க்க வரவா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையோட தான் வந்திருப்பா, பாவம் இவருக்கு என்ன பிரச்சனையோ, சரி வர சொல்லு, அவரை பார்த்துட்டு ஓய்வெடுக்க போறேன் அப்படின்னார். அந்த மனுஷர் பெரியவா கிட்ட ஓடி போய் நின்னார். பெரியவா என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே, உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன் பெரியவா, மன்னிச்சுக்கோங்கோ, என்கிட்ட பணபலம் நிறைய இருக்கு, ஆனா நான் எந்த தொழில் தொடங்கினாலும் விருத்தியாகவே மாட்டேங்கிறது, நஷ்டத்துல தான் போய் முடியறது. நாளைக்கு நான் புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், அதுவும் வழக்கம் போல நஷ்டமாயிடுமோன்னு பயமா இருக்கு பெரியவா, என்ன தப்பு நடக்கிறதுனே தெரியலையே, பிரச்சனை எதுவா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி கொடுங்கோ அப்படின்னு சொன்னார். பெரியவா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவியான்னு கேட்டார். அவர் பண்ணுவேன் பெரியவா அப்படின்னார். பூஜை பண்ணும்போது நான் சொல்ற இதையும் சேர்த்து பண்ணு, கண்டிப்பா இது பலம் கொடுக்கும்னு சொல்லி விளக்கமும் கொடுத்தார். சீதாதேவியை கண்டுபிடிக்கிறதுக்கு அசோகவனத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஹனுமான் சொன்ன ஸ்லோகத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன், இதை சொல்லிட்டு என்ன செஞ்சாலும் அது வெற்றியை கொடுக்கும், அதனால நீ பிஸ்னஸ் தொடங்குறதா இருந்தாலும் சரி இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஆரம்பி அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன ஸ்லோகம் இதுதான். நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய தேவியைச்ச தஸ்ய ஜனகாத்மஜாயே நமோஸ்து ருத்ர இந்திர யம அனிலேபியக நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேபியக. இதை சொல், தொழில் விருத்தி அடையும்னர். இதை கேட்டுண்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போனார். அன்னியிலிருந்து எந்த தொழில் ஆரம்பித்தாலும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு தான் ஆரம்பித்தார். பெரியவா ஆசீர்வாதத்தில் எல்லா தொழிலும் லாபகரமாகவே நடக்க ஆரம்பித்தது. எத்தனம், பிரயத்தனம், தெய்வ எத்தனம்னு சொல்லுவா. தெய்வமே நமக்கு துணையா நின்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த கெடுதலும் வராது, எல்லாமே வெற்றி தான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.